Hello guys, welcome back to our channel. என்னடா நைட் டைம்ல ஸ்கூலுக்கு வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஹரி வந்து ட்ரிப் போகிறோம். அதனால ஹரியை ட்ராப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். 4 ஓ கிளாக் வந்திருக்கோம். 4 ஓ ஜாலியாக இருக்கான்.
ஜாலியாக இருக்கான்.
ஆக்சுவலி 4 ஓ கிளாக் வர சொன்னாங்க. ஆனால் இன்னும் யாருமே வரல போல. இந்த வீடியோ ஃபுல்லாகவே hari tour போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
அப்பா அம்மா பாருப்பா, டைம் ஆயிடுச்சுப்பா. இப்ப கூட பொறுமையா உட்காந்து கோலம் போட்டுட்டு இருவாப்பா.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலம்.
இது ஒரு கோலமா?
ரமேஷ்னு ஒரு ஃப்ரெண்டு என்கிட்ட 4 மணிக்கு வந்துடணும், 4 மணிக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு காது கிட்ட வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போவான். ஆனா இப்ப அவனே லேட்டா வரான்.
இந்த டூர் வந்து ரெண்டு டைமா ஃபிக்ஸ் பண்ணிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மழை வருது அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ரீசன்னால நாளைக்கு டூர் போக வேண்டியது அப்படியே அதுக்கு முன்னாடி நாள் கேன்சல் பண்ணிட்டாங்க. நாங்கள் வேற போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் கேன்சல் பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதா, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கா இன்னைக்கு தான் ஓகே அப்படின்ட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இன்னைக்கு கிளம்புறாங்க.
அவன் நேற்று நைட்ல இருந்து சொல்றான் தூங்கிட போறேன்.
எங்கேயுமே போல, சென்னைக்கு தான் போறான், குயின்ஸ்லாண்டுக்கு தான் போறான். பட் இருந்தாலும் மனசு கஷ்டமா இருக்கு. ஆக்சுவலி லைட்டா அழுகையா வந்து ஏன்னு தெரியல.
இல்லை, ஏன்னா இது 15 நிமிஷம் தான் Hari கிளம்பிட்டான் ஊருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம்
அவனை ஃபர்ஸ்ட் டைம் வந்து தனியாக அவன் போகிறான். அதுதான் வந்து நம்மளுக்கே லைட்டாக ஃபீலிங்காக இருக்கும்போது அவங்க அம்மாவுக்கு கண்டிப்பாக ஃபீலிங் இருக்கும்.
இல்ல நிஜமாலுமே அவன் கிளம்புறப்ப ரொம்ப அழுகையா வந்துச்சு.
என்ன சார் அழுகுற, என்ன அழுகுற?
நிஜமாலுமே தான். இல்ல ஆக்சுவலி அவன் ட்ரிப் தான் போறா, பட் இருந்தாலும் ஓகே.
அவனும் அழுதுட்டாங்க. அதான் கூத்து, அவனும் அழுகுறான்.
அவனுமே அழுதுட்டான். அவன் ஜாலியாவே இல்ல அவன்.
ஃபர்ஸ்ட் ஜாலியா தான் இருந்தான், அப்புறம் மட்டும் கொஞ்ச நேரத்துல அழுதுட்டான் அவனும்.
இல்ல அவன் என்னை பாத்துட்டு பாத்துட்டு ஒரு மாதிரி அழுகுற மாதிரி ஆகுறானா, நம்ம கஷ்டமா இருக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால. இப்பதான் அந்த கஷ்டம் தெரியுது. இப்ப நம்ம ஸ்கூல், நான் ஸ்கூல் படிக்கிறப்பல என்ன கேட்டா என்ன அனுப்ப மாட்டாங்க, கெஞ்சி கதறி போவேன். இப்போ நானுமே அனுப்ப மாட்டேன்னு தான் சொன்னேன். இப்ப நம்ம பேரண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த கஷ்டம் தெரியுது. என்னன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பயமா இருக்கும் அப்படின்ட்டு. இப்பதான் புரியுது பேரண்ட்ஸோட ஃபீலிங் என்னன்ட்டு.
இல்ல ஆனா இல்ல இல்ல அவ்வளோ டீச்சர்ஸ் அவ்வளோ ஸ்டாஃப்ஸ் போறாங்க.
அவங்க அப்பா சப்போர்ட்னாலதான் அவன் போனானே, அவங்க அப்பாவும் தாத்தாவும்
கண்டிப்பா பயம்லாம் கிடையாது 100%.
பாத்துக்க மாட்டாங்க அப்படி சொல்லல, பட் இருந்தாலும் தனியா போறா.
இல்ல கண்டிப்பா பார்த்துப்பாங்க. இருந்தாலும் அவன் நம்ம நான் எப்பயுமே நம்ம ஃபேமிலியா போய் தான் நம்மளுக்கு பழக்கம். அதெல்லாம் இப்போ அவன் ஃபர்ஸ்ட் அதுவும் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல கூப்பிட்டு போறது பெரிய விஷயம். அது இந்த டைம்லயும் கூப்பிட்டு போயிருக்கு.
பசங்கெல்லாம் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ண எனக்கே ஆசையா இருந்துச்சு, ஐயோ நம்ம ஸ்கூல்ல போன மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரே கத்துட்டு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு போனானுங்க.
செம்ம ஜாலியா இருந்தானே. ஒரே
பட் இருந்தாலும் லைட்டா ஒரு ஃபீலிங்.
எப்பயுமே ஜென்ஸ் டீம் தான் அப்படிதான் இருக்கும்.
ஆமா, கேர்ள்ஸ் பஸ் செம்ம சைலண்டா போகுது, பாய்ஸ் பஸ் ஒரே ரகலியா போகுது. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. சரி ஓகே, அப்படியே போயிட்டு சின்னதா ஒரு டீ சாப்பிட்டு வீட்டுல போய் தூங்க வேண்டியதுதான்.
Hari வந்துட்டு இருக்கானா, இப்பதான் ஃபோன் பண்ணாங்க அவங்க மேம், நீங்க இப்போ வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கணும். இங்க பாருங்க ஒருத்தவங்கள, அவங்க அம்மா முகத்துல இப்பதான் சிரிப்பே இருக்கு.
ஆமா, மத்தியானத்துல இருந்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. இவங்கடா Hari என்ன பண்ற என்ன பண்ற. ஆனா ஸ்கூல்ல சும்மா சொல்லக்கூடாது, ஒரு ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. வீடியோ எடுத்து அமிச்சாங்க, போட்டோ எடுத்து அமிச்சாங்க.
இல்ல நான் ஃபர்ஸ்ட் நான்
நாங்க கூட பயந்தோம். பட் ஆனா வாட்ஸ்அப் குரூப் தனியா இப்போ வந்து ஒரு ஸ்டாஃப்க்கு ஒரு 10 மெம்பர்ஸ் கொடுத்துட்டு அந்த 10 மெம்பர்ஸ்க்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அவங்க ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லா போட்டோ எடுத்து அனுப்புனாங்க. பஸ்ல என்ன பண்றாங்க, சாப்பிடுறது எல்லாமே போட்டோ எடுத்து அனுப்புனாங்க. ரியலி ரொம்ப thanks சொல்லணும் மேம்க்கு.
அது போனும் பண்ணான் அவன். இல்ல
எல்லா மேம்க்குமே ரொம்ப thanks.
எப்படி சிரிக்கிறா பாருங்க அன்னைக்கு.
ஏன்னா என் பையன் வரப்போறான்.
ஆமா, அப்படியே காலைல வரும்போது ஒரே அழுவுறா வரும்போது என்ன நான் வேற நான் அப்பவே சொன்ன விட்டேன், நீ மிஸ்ஸுக்கு போன் பண்ணிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காத.
நிஜமா நான் டார்ச்சர் பண்ணவே இல்லை. நான் பண்ணணும்னு நினைச்சேன், பட் ஆனா அப்டேட் கொடுத்துட்டே இருந்ததுனால நான் பெருசா எதுவும் பண்ணல.
இல்ல இல்ல நினைச்சேன். ஆனா அவங்க அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்துட்டேன்.
இப்போ ஒரு 2 டைம்ஸ் பண்ணிருப்பேன், அவ்வளவுதான். ஒரு 3 டைம்ஸ் பண்ணிருப்பேன். போலாமா?
போலாமா? இப்ப யாரை பார்க்க போறோம்?
அரியப்பா.
கூப்பிடு சந்திரா, கூப்பிடு Hari. இதோ வந்துட்டான், வா.
வந்து கேட்டலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா அவன் ட்ரிப் போயிட்டு வந்திருக்கான்.
தனியா போயிட்டு வந்திருக்கு.
தனியா போயிட்டு வந்திருக்கான்.
ஜாலியா இருந்திருப்பான்.
எப்படிடா இருந்துச்சு?
ஜாலியா இருந்துச்சு.
அப்புறம்
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் ரிட்டர்ன் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த இந்த ஒரு விஷயத்தெல்லாம் போட்டுட்டு செம்ம ஸ்டைலா இறங்கி வந்து என்னோட பேரண்ட்ஸ் எங்க அப்படின்னு தேடிட்டு இருந்தான். யார் அந்த ஃபாரின் ரிட்டர்ன் பார்த்தா that's my boy அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அரிய தொக்கா போட்டு தூக்கிட்டு வந்துட்டோம். வந்த உடனே இங்க அப்படியே அவங்க அம்மாவுக்கு ஒரு ஐஸ், அப்படி ஒரே நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு ஒரு அவங்க அம்மாவுக்கு ஒரு ஐஸ் கட்டி வச்சுட்டு வந்துட்டான்.
ஒரு போட்டுட்டான்.
நீ அம்மா மிஸ் பண்ணியா?
ஆமாமா.
ரொம்ப மிஸ் பண்ணியா?
ம்.
நானுமே என் பையனை ரொம்ப மிஸ் பண்ணேன்.